எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பூசணிக்காய் சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். இந்த பூசணிக்காய் சாம்பார் வந்து டிஃபனுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். டிஃபனுக்கு ஏற்ற மாதிரியான இந்த சாம்பாருக்கு வந்து பருப்பு எதுவுமே நம்ம தேவையில்லை, பருப்பு இல்லாமையே செய்ய போகிறோங்க. அதுக்கு இந்த மாதிரி நல்லா பழுத்த மஞ்சள் பூசணிக்காய் இருந்துன்னா வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதை வந்து மொத்தமாக கட் பண்ண முடியாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதோட குடல் பகுதியையும் ஸ்கின்னையும் நீங்கள் வந்து தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த பொரியல் கூட்டுக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கணும். பெரிய பீஸாக போட்டாலே இது சீக்கிரம் வெந்துடும் தான். நம்ம வந்து இது வந்து கடையை தான் போகிறோம். ஸோ அதனால் சின்ன சின்ன பீசஸாக இருந்தால் வேகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கடையிறதுக்கும் உங்களுக்கு வசதியாக இருக்கும். அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. அது கூடவே நான் வந்து ரெண்டு தக்காளி பழம் வந்து பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். அதையும் அதோட பீசஸாக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி மூணே மூணு பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து எனக்கு நல்லாவே காரமாக இருக்கும், அதனால நான் வந்து மூணு பச்சை மிளகா தான் எடுத்துருக்கிறேன். இதையும் சேர்த்து கடையும் போது அந்த வாசனையும் காரமும் நல்லாவே இறங்கிரும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து காரத்தை வந்து குறைச்சிக்கலாம். பச்சை மிளகாவோட அளவு கம்மி பண்ணிவிட்டு வேணுன்னா காரத்தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு தண்ணி விட்டு நல்லா குக்கரில் ஒரு மூணுலேருந்து அஞ்சு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி குழஞ்சி வந்தப்பறம் ஹேண்ட் பிளெண்டர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்படியே கூட நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை ஹேண்ட் பிளெண்டர் இல்லை அப்படின்னா இது நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது கடைஞ்சதுக்கப்புறமா அதில் தேவையான உப்பு, மஞ்சத்தூள், பொரிகடலை மாவு இருக்கு இல்லையா, பொட்டுக்கடலையை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அந்த தண்ணி கலந்து கடலை மாவுக்கு பதிலாக இதை ஊற்றி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுருங்க ஒரு பக்கமாக. இப்போ வந்து இதுக்கான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா வெடிக்க விட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா வெடிச்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிக்கிறேன், அதையும் அதோட சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லாவே வதக்கி விட்ருங்க. இந்த சாம்பார் வந்து ப்ளைனாகவே தான் இருக்கும், காய்கறி எதுவுமே உள்ளே வந்து வாயில் கடிப்படாது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கடிப்படாமல் ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் கூட ஒரு வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு வெங்காயம் தான் ஆட் பண்ணிக்கிறேன். அது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே வந்து அந்த சாம்பாரில் கொட்டிடுங்க. சாம்பாரில் நல்லா கொட்டி விட்டுட்டு இதை நல்லா கிண்டி விட்ருங்க. ஆல்ரெடி நம்ம வந்து கடலை மாவு, அதாவது பொட்டுக்கடலை மாவு இருக்கு இல்லையா, அதை நல்லா போட்டு நம்ம கரைச்சி அதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறோம். ஸோ அது கூட இதை சேர்த்துட்டு தேவையான பெருங்காயத்தூள், அப்புறமா கொஞ்சமாக வந்து மல்லித்தழையும் போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான பூசணிக்காய் சாம்பார் ரெடி. இதுக்கு வந்து காரத்துக்கு காரப்பொடி போடலைங்க, வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான். ரொம்ப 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 சூப்பராக இருக்குங்க. நல்லா சுட சுட இட்லி ஒரு நாலஞ்சு வச்சுக்கிட்டு நல்லா குழம்பு நிறைய எடுத்து அது மேலே ஊற்றிட்டு சாப்பிட்டு பாருங்கள். எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னே தெரியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.